தெளிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு வானிலை அறிக்கை இது. இந்த செப்டம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை எவ்வளோ வந்து பேஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதன்படி பார்க்கும்போது நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவுங்கிறது தென்மேற்கு பருவமழை காலத்தில் 29 சென்டிமீட்டர். ஆனால் இங்கே பெய்திருக்கக்கூடிய மழைப்பொழிவுங்கிறது 30 சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் 5% கூடுதலாக பொழிஞ்சிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தடுத்த நாட்களில் மழை எப்படி இருக்க போகுது தமிழ்நாட்டில், அதை தான் இப்போ தெளிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ தென்மேற்கு பருவமழை நமக்கு வந்து அக்டோபர் முதல் வாரத்தில் தான் முடிவடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 15ஆம் தேதி வாக்கில் தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 26, 27 செப்டம்பர் 26, 27 தேதியிலலாம் நம்மளுடைய கோவையோட ஒட்டுமொத்த பகுதி, அப்புறம் நீலகிரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோரங்களில் ஒரு நல்ல மழை வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 26, 27, 28 இந்த மாத இறுதியில் நல்ல மழை இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து வங்கக்கடல், அதாவது வடக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு தீவிரமான ஒரு புயல்னு சொல்லலாம், ஒரு தீவிரமான ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கிறது நம்மளுடைய ஒடிசாவை நோக்கி போகுது. அந்த ஒடிசாவை நோக்கி போகிறனால நம்மளுடைய தமிழ்நாட்டில் மேற்கு காற்று கொஞ்சம் தீவிரமாகும். மேற்கு காற்றுனா கேரளா வழியாக தென்மேற்கு காற்று கொஞ்சம் தீவிரமாக அந்த நிகழ்வுக்கு போகும். அதனால் நமக்கு ஒரு பரவலாகவே 26ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குது. இந்திய வானிலை ஆய்வு மையம் நமக்கு வந்து செப்டம்பர் 23ஆம் தேதி மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் 24ஆம் தேதி எந்த எச்சரிக்கையும் கொடுக்கல. ஆனால் வந்து அந்த பக்கம் வந்து நம்மளுடைய வெஸ்ட் பெங்கால், அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேஷ், அப்புறம் வந்து ஜார்க்கண்டு, அதுக்கப்புறம் இந்த பகுதிகள், அந்த திரிபுரா, அந்த மேகாலயா, இந்த பகுதியிலலாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு அந்த பக்கம் இருக்க போகுது. குறிப்பாக நம்மளுடைய இந்த வெஸ்ட் பெங்கால், அதாவது ஒடிசா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகுது செப்டம்பர் 26, 27, 28 தேதிகளில். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வறண்ட வானிலையே நிலவும், மேகமூட்டமாகவும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 25ஆம் தேதிக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், அப்புறம் தென் மாவட்டங்கள், அப்புறம் கொங்கு பகுதிகள் எல்லா இடங்கள்லையுமே அப்படியே வறண்ட வானிலை, அப்படியே மேகமூட்டமாகவே காணப்படும். இப்போல்லாம் பெரிய லெவலில் எங்கேயுமே வெயில் இல்லை. நமக்கு அக்டோபர் மாதம் தொடங்கின பிறகு பெருமளவுக்கு நமக்கு நம்ம வெயில் வந்து பெருசாக இருக்காது. நம்ம ஏன்னா அக்டோபர் 15ஆம் தேதியிலேருந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தெளிவான வானிலை அறிக்கையை நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ நம்மளுடைய கணிப்பு, நம்மளுடைய தெளிவான அறிக்கையில் என்ன சொல்கிறோம்னா, செப்டம்பர் 26, 27, 28 தேதியில் ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வு, அதாவது புவனேஸ்வர், ஒடிசாவில் வந்து பார்த்திங்கன்னா புவனேஸ்வருக்கும் விசாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் கரையை கடக்க போகுது. இப்போ இந்த காட்சியில் நீங்கள் பார்க்குறீங்க.
அது கரையை கடந்து போன பிறகு அக்டோபர் முதல் வாரத்தில் இன்னொரு ஒரு நிகழ்வு வரும். அந்த நிகழ்வுமே அந்த பக்கம் வெஸ்ட் பெங்காலு, அந்த ஒடிசா அந்த பக்கமே போகும். அடுத்த நிகழ்வு அக்டோபர் 15ஆம் தேதி இன்னொரு ஒரு நிகழ்வு உருவாகி நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மழைப்பொழிவை, வடகிழக்கு பருவமழையை தொடக்க வச்சு அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும். இப்போ வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை முடியவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். இதே போல் செய்திகளுக்கு மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். நன்றி.